Arulmigu Kailasanathar திருக்கோயில், திங்களூர். மூலவர் கைலாசநாதர், அம்மன் தாயார் பெரியநாயகி. தலவிருட்சம் வில்வமரம். தீர்த்தம் சந்திரபுஷ்கரணி. ஊர் திங்களூர். மாவட்டம் தஞ்சாவூர். மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இத்தலம் குழந்தைகளுக்கு முதன் முதலில் சோறூட்டும் அன்னப்பிரசானம் சடங்கிற்கு தமிழகத்திலேயே சிறந்த இடமாக விளங்குகிறது. திறக்கும் நேரம். இக்கோயில் காலை ஆறு மணி முதல் பதினொன்று மணி வரையிலும், மீண்டும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பொது தகவல். இக்கோயில் வளாகத்தில் பூமிக்கும் சந்திரனுக்கும் உள்ள தூரம், அதன் சுழற்சி நேரம் போன்ற அறிவியல் தகவல்கள் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரார்த்தனை. திருமண வரம், குழந்தை பாக்கியம் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்க பக்தர்கள் இங்குள்ள இறைவனிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்கின்றனர். நேர்த்திக்கடன். வேண்டுதல் நிறைவேறியதும் பக்தர்கள் சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் சாற்றியும் கோயில் திருப்பணிகளுக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை. குழந்தைகளுக்கு முதல் சோறூட்டும் அன்னப்பிரசானம் சடங்கிற்கு இத்தலம் புகழ்பெற்றது. சந்திரஹோரையில் சோறூட்டினால் குழந்தைகளுக்கு நோய் அண்டாது என நம்பப்படுகிறது. தல வரலாறு. சிவபக்தரான அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் பெயரால் பல தொண்டுகள் செய்த வரலாற்றுடன் இத்தலம் பெருமளவில் தொடர்புடையது. சிறப்பம்சம். குழந்தைகளுக்கு முதன்முதலில் சோறூட்டும் அன்னப்பிரசானம் சடங்கை செய்வதற்கு தமிழகத்திலேயே மிக சிறந்த தலமாக இக்கோயில் திகழ்கிறது.